ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்க்கு ரொம்ப thanks. இனிமேலும் எங்களுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நர்ஸக்கா, அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோடய அம்மா அப்பா தான். நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. என்ன அதிசயம், ரெண்டு பேரும் ஒன்றாலாம் வந்திருக்கீங்க. அதுக்கு எங்கள் அம்மா சொல்லுச்சு, ஒன்றாலாம் வரலடி, நான் வர அதே நேரத்துக்கு உங்கள் அப்பா வந்திருக்காரு, அவ்வளோதான் அப்படின்ச்சு. அதானே பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்தால் மழை வந்துடாதா அப்படின்னு. சரி அதான் வந்துட்டீங்க, பார்த்துட்டீங்கல்ல, கிளம்புங்க அப்படின்னு. அதுக்கு எங்கள் அம்மா, ஆமாண்டி எனக்கும் உங்கள் ஒப்பனை பார்க்க பிடிக்கல, சரி நீ உடம்ப பார்த்துக்கோ, ஏதாவதுனா எனக்கு கால் பண்ணு சரியா, ம் நம்ம ஃபோனில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்னை பார்த்துட்டு உடனே கிளம்பிருச்சு. எங்கள் அப்பா டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு தனி ரூம் கொடுக்க சொல்லிட்டா தாரா அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் வேணாம், நான் என்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. சரி உடம்ப பார்த்துக்கோ, எது வேணும்னாலும் எனக்கு உடனே கால் பண்ணு அப்படின்னாரு. சரிப்பா நான் சொல்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு. அவரும் சரிம்மான்ட்டு கிளம்புனாரு. டேடி போகும்போது அந்த ஹாஸ்பிட்டல் பில்லை மட்டும் மறக்காமல் கட்டிட்டு போயிருங்க அப்படின்னு. அவரும் சிரிச்சுக்கிட்டு சரின்னு கிளம்பிட்டாரு. அப்போ தான் பக்கத்தில் இருந்த ஒரு ஆண்டி, என்னம்மா அம்மா அப்பாட்ட போய் இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்டாங்க. ஆண்டி அவங்கள நம்பாதீங்க, அவங்க நான் சின்ன வயசாக இருக்கும்போதே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, என்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டாங்க, மாதம் மாதம் பணம் அனுப்புவாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போவாங்க, அவ்வளோதான் உங்கள் பாசமே, சும்மா நடிக்கிறாங்க அப்படின்னு. சரி நீ வருத்தப்படாதம்மா, பக்கத்து பெட்டில் மொழி இருக்கால, அவளோட அத்தை தான் நான், அவளை பார்த்துக்கிற மாதிரியே ஹாஸ்பிட்டலில் இருக்க வரைக்கும் உன்னையும் நான் பார்த்துக்கிறேன். சரி ஆண்டி ரொம்ப thanks அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே திரும்பி பார்த்தா இங்கே நடக்கிற எதையுமே கண்டுக்காம ஒருத்தி உட்காந்து ஆரஞ்சு பழம் உரிச்சிட்டு இருக்காங்க. ஏன் மொழி இங்கே நடந்த எதையுமே நீ பார்க்கல அப்படின்னு அவகிட்ட கேட்டதுக்கு, இல்லை தாரா, நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட ஜாலியாக பேசிகிட்டு இருந்த, டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஆரஞ்சு பழம் சாப்பிட்றியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் எனக்கு வேணாம், நீயே சாப்பிட்டு நல்லா தெம்பா இரு அப்படின்னு அவளை பார்த்து சொன்னாங்க. உடனே சிரிச்சுக்கிட்டே ஆரஞ்சு பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தாங்க தோணுச்சு, ஏன் எனக்கு இவ கூட இவ்வளோ கம்ஃபர்டபுள் ஃபீலாக இருக்குது அப்படின்னு. அவளும் நானும் ஒரு ஒரு நாள் தான் பார்த்துருப்போம், ஆனால் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல். அப்போ மோட்ரு ஆன் பண்ண மாதிரி ஒரு கொரட்டை சத்தம் பக்கத்தில் புதுசாக அட்மிட் ஆன தாத்தா கிட்டேருந்து வந்தது.
ஆனால் இந்த கொரட்டை சத்தத்துலேயும் என் பக்கத்தில் ஒருத்தி குப்புறடிச்சு தூங்கிட்டு இருக்கா. யாருடா இவ அப்படின்னு இருந்தது. அப்போ நல்ல சாப்பாட்டு ஸ்மெல் வந்தது. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா நம்ம மொழி அத்தை கூட ஒரு அங்கிள் வந்தார். அவர் கையில் இருந்த அந்த பையிலேருந்து தான் வந்தது. அப்போ மொழி அத்தை, என்ன தாரா தூங்கி எந்திரிச்சிட்டியா, வா சாப்பிட்லாம், அங்கிள் கிட்ட உனக்கும் சேர்த்து தான் சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மொழியை எழுப்பி விட்டாங்க. அப்புறம் ரெண்டு பிளேட்டில் சாப்பாடு போட்டு எங்ககிட்ட கொடுத்தாங்க. அப்போ மொழி என்கிட்ட, தாரா எங்கள் வீட்டு சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. ஸ்மெல் பார்த்தாலே தெரியுது மொழி சாப்பாடு எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்போ என் மைண்டு வாய்ஸில் ஒன்று வந்துச்சு, எங்கே ஆக்சிடெண்ட்டில் சாவாதனா இந்த ஹாஸ்பிட்டல் சாப்பாடை சாப்பிட்டு செத்துருவனோன்னு. நல்ல வேளை மொழியத்தை தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாற்றிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிச்சிச்சு. நானும் சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் வாட்ச் பண்ணேன், மொழி டேப்பில் ஏதோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தா. அப்படி என்ன இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற அப்படின்னு நான் கேட்டேன். இக்லுக்னு ஒரு லவ் மூவி பார்க்குறேன், நீ என் கூட ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டா. வேறு வழி, வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து அந்த மூவியை பார்த்து முடித்தோம். நான் அப்போ மொழிக்கிட்டே கேட்டேன், லவ்வெல்லாம் படத்தில் மட்டும்தான் நல்லாயிருக்கும், நிஜத்தில் இல்லைல்ல, அது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக என்ன முறைச்சா பாருங்க ஒரு முறை. நல்ல வேளை அப்பன்னு பார்த்து பிபி செக் பண்ணுறதுக்காக நர்ஸ் அக்கா வந்து என்னை காப்பாற்றிருச்சு. இல்லை என்னை கண்ணாலே எரிச்சிருப்பா போல். பிபி செக் பண்ணிகிட்ருக்கும் போது நர்ஸ் அக்கா என்கிட்ட சொன்னாங்க, தாரா உன்னை பார்க்க ஒரு பொண்ணு வரா, வெளியிலே நின்று பார்த்துட்டு உன்னை பற்றி விசாரிச்சுட்டு அப்படியே போயிட்றா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, நெக்ஸ்ட் டைம் அந்த பொண்ணு வந்தால் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே தாரா, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். மொழி எனக்கு ஒரு புக் கொடுத்துருந்தா, வைரமுத்தோட தண்ணீர் தேசம். நானும் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தாரா அப்படின்னு கூப்பிட்டா. என்ன மொழி அப்படின்னு. இவங்க தான் என்னோடய அப்பாவும் அம்மாவும் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணா. ஹாய் அங்கிள் ஆண்டி அப்படின்னு. அப்போ அவங்க அம்மா, நீ தான் தாராவா, உன்னை பற்றி அண்ணன் அண்ணி நிறைய சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. என்னை பற்றியா அப்படின்னு. நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க, பயப்படாத அப்படின்னாங்க.
அப்புறம் நானும் அவங்களும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நர்ஸக்கா வேகமாக எங்களை பார்த்த மாதிரி வந்தாங்க. வந்து, தாரா, நான் சொன்னேல ஒரு பொண்ணு, அவள் வந்திருக்கா, வெளியில் நர்ஸ்கிட்ட உன்னை பற்றி தான் விசாரிச்சுட்ருக்கா அப்படின்னாங்க. நர்ஸக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? எப்படியாவது அந்த பொண்ணை உள்ளே கூப்பிட்டு வந்துடுங்க. வரமாட்டேன்னு சொன்னால் குண்டு கட்டாக தூக்கிட்டாவது வந்துடுங்க. இருங்க இருங்க மொழி, நீயும் அவங்க கூட போய் அந்த பொண்ணை எப்படியாவது கூப்பிட்டு வந்துடுறியா? சரி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொழியும் நர்ஸக்காவும் அந்த பொண்ணுக்கிட்ட போனாங்க. போய் என்ன சொன்னாங்கன்னு தெரில, அந்த பொண்ணு எஸ்கேப் ஆக பார்த்தா. உடனே இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கையை கொடுத்து அந்த பொண்ணை அலேக்கா தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த பொண்ணு பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன், அவளை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணை நான் பக்கத்தில் வா அப்படின்னு, அந்த பொண்ணு வரமாட்டேன்னு மண்டையாட்டுறா. இப்போ ஒழுங்காக பக்கத்தில் வரியா இல்லையா அப்படின்னு. உடனே மெதுவாக பக்கத்தில் வந்து திருட்டுத்தனமாக முழிச்சா. அப்போ தாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அடியே ஸ்கூட்டி, நீ தானே, உன்னால தாண்டி எனக்கு இந்த நிலமையே. நான் மட்டும் அன்றைக்கி வண்டியை திருப்பல, இன்னைக்கு பக்கத்து பெட்டில் என் கூட நீயும் இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பாட்டில் எடுத்துகிட்டு அவளை அடிக்கிறதுக்காக எந்திரிச்சேன். அப்போ வேகமும் மொழி வந்து என்னை தாங்கி பிடிச்சி, உனக்கு காலில் அடிபட்டிருக்குல்ல தாரா அப்படின்னு சொல்லி திட்டினா. அப்போ நர்ஸக்காவும் வேகமாக வந்து, தாரா உனக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ஸ்ட்ரெயின் பண்ணால் தையல் பிரிஞ்சிரும், ஒழுங்காக உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்னை மெதுவாக கட்டிலில் உட்கார வச்சாங்க. அப்போ அந்த ஸ்கூட்டி மெதுவாக என் பக்கத்தில் வந்து, வேணும்லாம் பண்ணலங்க, அன்னைக்கு திடீர்னு நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சு, பயத்தில் வேகமாக வந்ததுனால வண்டி வரதை பார்க்காம ரோடை கிராஸ் பண்ணிட்டேன். நான் உங்களை வந்து பார்க்கலாம் தான் நினச்சேன், ஆனால் எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருந்தது, அதனால தான் உங்களை பற்றி நர்ஸ்கிட்ட கேட்டுட்டு அப்படியே போயிடுவேன், ரொம்ப சாரிங்க அப்படின்னு சொன்னான்.